டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் போவீங்க. அதை கேட்டப்பயே கத்தி நிறைய மகிழ்ச்சியோட எங்கள் வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுத்தவங்களே அவங்க தான்ற அளவுக்கு கத்தி யாரெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டீங்க. அதனால அது பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போவீங்க கண்டிப்பாக. அப்படி போகிறப்ப இல்லை நீங்கள் திரையரங்குகளுக்கு தேட்டர் போகிறப்ப நீ எல்லாம் இந்த சமூகத்துக்காரன் உள்ளே வரக்கூடாதுன்னு யாராவது இங்கே இருக்கக்கூடிய ஒருவர் தேட்டருக்கு வெளியில தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தால் கை உயர்த்தலாம். யாரும் இல்லை. ரெண்டாவது கேள்வி, ஹோட்டல் போவீங்க, ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் இன்னைக்கு வந்துருச்சு, ஹோட்டல்லாம் போய் சாப்பிடுவீங்க. அப்படி நீங்கள் ஹோட்டல் போகிறப்ப இடம் இல்லை வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நீ எல்லாம் இந்த சமூகத்துக்காரன் இங்கே உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு யாராவது ஒருத்தரை வெளியில் ஏதாவது ஒரு ஹோட்டலில் நிறுத்தியிருக்காங்களா? கை உயர்த்தலை, இல்லை. மூணாவது கேள்வி, அந்த குளத்துல ஆற்றுலலாம் இங்கே சென்னையில் இருக்கவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குமான்னு தெரில, அருவிகள்லாம் போவீங்க, ஃபால்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, பீச் போவீங்க, மெரினா இந்த பெசன்ட் நகர்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச இடம். இந்த பீச் போகிறப்ப இந்த தண்ணியெல்லாம் வந்து பொதுவானது கிடையாது, நீ எல்லாம் இங்கே வந்து குளிக்கக்கூடாது, தண்ணியை கையில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான நீர்நிலை பகுதிகளில் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கீங்களா? இல்லை. நாலாவது, ஸ்கூல் போயிருப்பீங்க, எல்லாம் ஸ்கூல் முடிச்சு தான் காலேஜ் வந்திருப்பீங்க. ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் ஃபீஸ் கட்ட முடியலை, உங்களால் முடியலைன்னா டிசி வாங்கிட்டு போங்கன்னு கூட சில பேருக்கு சொல்லியிருக்கலாம். நீ இந்த சமூகத்துக்காரன் இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்ன ஏதாவது ஒரு பள்ளிக்கூடங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கல்லூரி பார்த்துருக்கீங்களா? இல்லை. இப்போ நான் சொன்னதெல்லாம் திரும்ப நான் ரீகால் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, எதுக்கெடுத்தாலும் பெரியார்ன்றாங்க, மூச்சு விட்டா பெரியார் காரணன்றாங்க, சட்ட துணி போட்டதுக்கு பெரியார் காரணன்றாங்க, படித்ததுக்கு பெரியார் காரணன்றாங்க. நல்லா தானே இருக்கோம், வந்திருக்கோம், உட்காந்துருக்கோம், ஜம்முன்னு தானே இருக்கோம், எல்லாத்துக்கும் எதுக்கு பெரியார் பேரில் எழுதுறாங்கன்னு நினைப்பீங்கல்ல. திரையரங்கு வாசல்ல, குளத்துல, ஆற்றுல, நீர்நிலைகளில், ஹோட்டலுக்குள்ள, பள்ளிக்கூடத்துக்குள்ள, காலேஜ்குள்ள நீ எல்லாம் இந்த ஜாதி வரக்கூடாதுன்னு சொன்ன சமூகத்திலிருந்து தான் இன்னைக்கு எங்களை பார்த்து அப்படி யாரும் சொல்ல முடியாதுன்ற இடத்திற்கு உயர்ந்து நிற்பதற்கு காரணம் தந்தை பெரியார் கொடுத்த சுயமரியாதை உணர்வு. இன்னைக்கு அப்ப நம்மளை அப்படி தடுத்து நிறுத்தினவங்களாம் திருந்திட்டாங்களான்னு நீங்க நினைக்கலாம். திருந்தல. அவர்கள் வெளிப்படையாக சொல்ல முடியாத அளவிற்கு சுயமரியாதை உணர்வை உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஊட்டிய மண் தமிழ்நாடு, ஊட்டிய தலைவர் தந்தை பெரியார். நம்மளை பார்த்து சொல்லிட முடியுமா, நீ எல்லாம் மெடிக்கல் காலேஜுக்குள்ள வர முடியாதுன்னு நேராக சொல்ல முடியாது, ஆனா நீட்டை கொண்டு வர முடியும். நீ எல்லாம் படிச்சு உருப்பிடக்கூடாதுன்னு நேராக சொல்ல முடியாது, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர முடியும். நீ எல்லாம் விளையாட்டுத்துறைக்குள்ள வர முடியாது, வரக்கூடாதுன்னு நேராக சொல்ல முடியாது, அதுக்கு உங்களுக்கு கடினமான தேர்வு வைக்க முடியும். அப்ப எதையுமே நம்மளை அடக்கணும் அடிமைப்படுத்தணும்னு நினைச்சா கூட நினைக்கிற கூட்டங்கள் கூட அதை நேரடியாக சொல்ல முடியாமல் ஜாதிய சமூகத்தின் முதுகெலும்பை உடைத்த தலைவர் தான் தந்தை பெரியாராக இருக்கிறார். அப்ப அவர்கிட்ட இருந்து நம்ம எதை கத்துக்கணும்? இதெல்லாம் செஞ்சாங்க, இந்த நிலைமைக்கு நாங்க வந்துட்டோம், இன்னமும் எதுக்கு எங்களுக்கு பெரியார்? அந்த கேள்வி இருக்கும்ல. நான் வந்த உடனே பார்த்தேன், நிறைய எல்லாருமே பெண் பிள்ளைகள் தான் அதிகமாக இருந்தீங்க. எல்லாமே என்னோட தங்கச்சி வயசுல தான் இருப்பீங்க. கொஞ்சம் பேத்துக்கு நானே தங்கச்சி மாதிரி தான் இருக்கேன், அதை விட்டுருவோம் நம்ம. அப்போ நான் மேடையிலேருந்து பார்க்குறப்போ இங்கே ஒரு வரிசையில் ஒரு பாப்பா, அவங்க எனக்கு நேராக இருக்காங்க, எனக்கு தெரியுது. ஆனா பெண்ணா என்று தெரியாத மாதிரி பெண் பிள்ளைகளை தயாரிக்க வேண்டும் என்று பெரியார் சொன்னார். இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் இருக்கீங்க. நம்மளை பார்த்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பசங்களை விட பொண்ணுங்க தான் நம்மளை நிறைய கிண்டல் பண்ணுவாங்க. ஆமா தானே? அப்படிதானே பாப்பா? கலாய்ப்பாங்க, என்ன இப்படி இருக்க அப்படி இருக்க, நீ பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோ. இந்த பொண்ணு மாதிரின்னு ஒரு ட்ரெஸ் இருக்குல்ல, அதை வடிவமைத்தவர்கள் எல்லாம் மேன்மைக்குரிய ஆண்கள் தான். நம்மளே நமக்கு வேணும், நம்ம எதையும் வடிவமைத்து கொள்ளலை. அப்ப பெரியாரை பெண்கள் எப்படி பார்க்கணும், பெரியார்கிட்ட இருந்து பெண்கள் சுயமரியாதை அப்படின்றத எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டா, நான் முன்னாடி சொன்ன லிஸ்ட்ல இதெல்லாம் இல்லை இதெல்லாம் இல்லை, இப்ப நம்ம இதான் இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னேன்ல, அதையெல்லாம் அடைவதற்கு பெரியார் எதை கருவியாக எடுத்தார்? எதை கையில வச்சுட்டு சண்டை போட்டாரு? கத்திய வச்சுட்டா, அருவாளை வச்சுட்டா, துப்பாக்கியை வச்சுட்டா, எதை வச்சுட்டும் இல்லை, ஒரே ஒரு விஷயத்தை வச்சுட்டு மட்டும்தான் பெரியார் சண்டை போட்டார். அது என்ன விஷயம்னு கேட்டா, மனிதனுக்கு பகுத்தறிவையும் சுயமரியாதையும் கொடுத்துட்டேன்னா அவன் சண்டை போட்டுக்குவான். இன்றைக்கு இந்திய அளவில் தமிழ்நாடு மட்டும்தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம். எவ்வளவு தூரத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்கோம்னு சொன்னீங்கன்னா, நம்ம கிட்ட எதுவுமே இல்லை. தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார பலம் இல்லை. தமிழ்நாட்டில் பாப்புலேஷனை குறைங்க குறைங்கன்னு நம்ம குறைச்சிட்டோம், மற்ற மாநிலத்தில் அதிகமாயிடுச்சு. அதனால நம்ம கிட்ட பாப்புலேஷனும் பெரிய அளவில் இல்லை. நம்ம கிட்ட இவங்க சொல்லக்கூடிய இயற்கை வளங்களும் பெரிதாக இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தவரை மற்ற மாநிலத்தை விட. இப்ப எதுவுமே இல்லாமல் இன்றைக்கு இந்தியாவினுடைய முதன்மை மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடு தான் என்ற இடத்திற்கு நாம் வந்ததற்கு காரணம் பெரியார் சொல்லி கொடுத்த சுயமரியாதை. அப்ப சுயமரியாதை பெரியார் எந்த வழியில் அடைகிறார்னு சொன்னா, புனிதங்கள் எல்லாத்தையும் பெரியார் உடைக்கிறார். இது என்ன, இந்த அக்கா வந்த உடனே புனிதத்தை உடைக்கிறாங்கன்றாங்களே, இங்க யாராவது ஒருத்தருக்கு புனிதம்னா என்னன்னு தெரியுமா? மாணவர்களுக்கு சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. தெரியாதுல்ல, ரொம்ப வருஷமா அது இருக்கு, எங்க இருக்குன்னு தெரியாது. உள்ள இருக்கு, வெளியே விட்டுருவேன் வெளியே விட்டுருவேன்னு பூதத்தை சொல்ற மாதிரி இன்ன வரைக்கும் யாரும் வெளியே விடவே இல்லை. அப்ப என்ன புனிதம்னு கேட்டப்ப சில விஷயங்களை புனிதமா சொன்னாங்க. முதல் விஷயம் எது புனிதம்? கோவில் புனிதம், கடவுள் புனிதம், ஏத்துக்கலாம், நம்பிக்கை இருக்கிறவங்க ஏத்துக்கலாம். ஆனா கோவிலும் கடவுளும் புனிதம் அப்படின்ற இடத்தையும் அடுத்து வாங்க, பெண்கள் நம்மளாம் புனிதமானவர்களா?
ஆமா தானே? நம்ம தானே சரஸ்வதி, நம்ம தானே கோவில், நம்ம தான் நிலம், நம்ம தான் காத்து, நம்ம தான் மலை, நம்ம தான் நதியே நதியே காதல் நதியே, எல்லாம் நம்ம தான். அப்ப நம்ம புனிதமானவர்கள் தான் பெண்கள். மூணாவது வாங்க, ஜாதி. இங்க வந்து ஒரு அடையாளமா புனிதமானது. இது எல்லாத்தையும் சொல்லுங்க. இதில் ஏதாவது ஒன்று கோவிலாக இருக்கட்டும்.